ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் KGP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு மூவியோட ரிவீல் தான். அதாவது ஒரு ரிவீல் இல்லை, நான் என்ன சொல்லேன்னா அது ரிவீல்னு எடுத்துக்கலாம், அதுக்குள்ள ஒரு கண்டென்ட்டும் எடுத்துக்கலாம். என்னென்னா கங்குவா படத்தை பற்றி தான். ஸோ கங்குவா படம் கரெக்டாக நேற்று என்றைக்கு வந்துச்சு, சாரி வேலைக்கிழமை வந்துச்சு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அந்த வீடியோ உங்களுக்கு டான் வந்துடும், ஓகேங்களா? அதாவது நான் வெள்ளிக்கிழமை பேசுகிற டைமில் நான் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த வீடியோ போட்டு விட்ருவேன். கங்குவா படத்தை மாதிரி இங்கே ஒரு டிரஸ் நம்மகிட்ட இருக்குது. அதாவது இந்த ஐசிஐசிஐ பண்டல் உங்களுக்கு தெரியும்ல, அதுக்குமே ஒரு ஹெட்டு மாதிரி இந்த ஒரு எலும்பு கூடு மண்டையன். இது வந்து இந்த குபேரன் அந்த வில்லன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த வில்லனுக்குள்ளே ஒரு பண்டல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது கங்குவா பண்டலு. சரி, இப்போ அந்த ரோமரியர் பண்டல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் நம்மக்கிட்ட இங்கே இருக்குது. ரோமரியர் இருக்குது. கே கேரக்டருக்கு போட்டுருவோமா? ரோமரியருக்கு வந்து ரோமரியனா ரோமரியனா வாயில் வர மாட்டேங்குங்க. அந்த ஒரு பண்டலும் இங்கே இருக்குது. எங்கடா தொப்பியை காணோம்? டேய் தொப்பி, வேற அறிவு தொப்பி, என்னடா இது? மெதுவாக பார்க்கணுமோ? என்னதுங்க இது? தொப்பி காணோம். அக்கா உண்டோ? சாரி, வந்துட்டா தொப்பி. வந்துட்டுங்க. இந்த இடத்துல அந்த படத்தில் காட்டுவாங்க அந்த ரோமரியை அவங்க, ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு தேவை Kanguva character. Okay, Kanguva. So Kanguva படம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்னென்னா பாசிட்டிவாக இல்லாமல் அந்த நெகட்டிவாக, ஸோ அதாவது நல்லா இல்லை, மோசமாக இருக்குது, நான் என்னவோ நினச்சேன், அப்படி நினச்சேன், இப்படி நினச்சேன் அப்படின்ட்டு வராங்க. ஸோ நான் அது ஒரே ஒரு அர்த்தம், நான் வந்து கேம் ஆடிட்டு தான் வீடியோ போடுறேன். அதனால் சரி இந்த படத்தை பற்றி நம்ம சொல்லுவோம். ஏன்னா தமிழ் படம். ஸோ அதை ஏற்ற மாதிரி சரியான ப்ரொமோஷன் பண்ணாங்க. 11,000 சில்லற தேட்டர் ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட 10 லாங்குவேஜ் அறிவிச்சாங்க, 38 லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாங்க. கங்குவா படம் வந்து கிட்டத்தட்ட 350 கோடி போட்டு எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த படத்தை வந்து பெரிய விஷயம். ஏன்னா 350 கோடிங்கும்போது பெரிய விஷயம். ஏன்னா அது வந்து அந்த 350 கோடிக்கு அவங்க ப்ரொமோஷன் ஏகப்பட்ட பண்ணியிருக்காங்க. ஹிந்தியில், தெலுங்கில், கன்னடாவில் ஏகப்பட்ட இடத்துல போய் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வேறு மாதிரி எதிர்பார்த்துட்டு ரிலீஸ் ஆன பிறகு என்ன சொன்னாங்க, இந்த படம் வேஸ்ட்டு, மொக்கை, ஃப்ளாப்பு, ஒன்றுத்துக்கு ஆகாது, ஏன் இப்படி நடிச்சிருக்காங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஒரு காசுக்கு ஆகாது இந்த படம், இந்த படத்தையும் எப்படி எடுத்திருக்காங்க, சிறுத்தை சிவா அதை வேஸ்ட் பண்ணிட்டாரு, சூர்யா ஒழுங்காக நடிக்கலை, அப்படி இப்படின்ட்டாங்க. அது யார், யூடியூபர்ஸும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. எனக்கு அதுதான் ஒன்று பிடிக்கல. 350 கோடி போட்டு எடுக்கிறாங்க ப்ரோ படத்தை. அதாவது 350 கோடி போட்டு அந்த பட்ஜெட் போட்டு அந்த படத்தை எடுக்கிறவங்க ஒரு குழந்தைய வயிற்றுக்குள்ளே வச்சு சுமக்கிற மாதிரி, அதாவது 10 மாதம் அந்த 350 கோடி போட்டு படத்தை எடுத்து அந்த படத்தை வெளியே வர்ற வரைக்கும் ஒரு குழந்தைய வயிற்றுக்குள்ளேருந்து அதை வெளியே பெக்கிற அளவுக்கு, அதாவது வெளியே வர்ற வரைக்கும் அந்த கஷ்டப்பட்டு அந்த படத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க அதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் இருக்கும். சினிமா மார்க்கெட்டிங் எல்லா இடத்துக்கிட்டையும் கொண்டு வந்து சேர்த்து இது பண்ணுறக்குள்ள அவங்களுக்கு பெரிய ஒரு தலைவலி. நீங்கள் 250 ரூபா 300 ரூபா டிக்கெட்டை கொடுத்துட்டு வந்து பார்த்துட்டு படம் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, உடனே வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு படம் வேஸ்ட்டுங்க, படம் நான் அப்படி நினச்சேன் இப்படி நினச்சேன் அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்கிறீங்களே. நீங்கள் 300 ரூபா டிக்கெட் பார்த்துட்டு ஒரு 1000 பெட்ரோல் சார்ஜ் ஒரு 1000 ரூபா செலவு பண்ணியிருப்பீங்களா? நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுருவீங்க. அந்த வீடியோ நல்லா ரீச் ஆகி அது உங்களுக்கு அமௌண்ட் வரும். ஆனால் அந்த படத்தை உங்களுக்கு இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்களே சப்ஸ்கிரைபர், ஒரு 5 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், ஒரு 20,000 பேரை பார்க்கட்டுமே. அதில் 20,000 பேர் இல்லை, ஒரு 500 பேர்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த 500 பேர் பார்த்துட்டு படம் நல்லா இருக்காது போலருக்கே, அப்போ படத்தை பார்க்க வேண்டாம், அப்படி வேண்டாம் இப்படி வேண்டாம்னு நிறைய பேர் அப்படி இது பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறது ஏன்னா அந்த யூடியூபர்ஸ் தான். யூடியூபர்ஸ் வந்து இந்த படத்தை ரொம்ப ஒரு கலையான விமர்சனத்தில் கொண்டு வந்துட்டாங்க. நான் முழுக்க முழுக்க வந்து யூடியூபர்ஸ் தான். படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதான் அடுத்த மக்களை தேர்ந்தெடுத்துக்கணும். ஆனால் நீங்கள் அந்த வீடியோ எடுத்து அதில் போடுறீங்க பார்த்தீங்களா, நிறைய யூடியூபர் நான் யூடியூப்பில் நான் அடித்து பார்க்க பாதி யூடியூபர்ஸ் தான். லியோ படத்துக்கு சப்போர்ட் பண்ணவங்களும் இப்படி தான். லியோ படம் ரிலீஸ் ஆகும்போது இப்படி தான். லியோ படத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி தான். லியோ படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். லியோ படம் வந்த பிறகு லியோ படமும் இப்படி தான் கழுவி ஊற்றினாங்க. அதாவது அதுவும் பேன் இண்டியாவாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. நான் அதை இதே மாதிரி ப்ரொமோஷன் பண்ணலை, ஆனால் இது ஓவராக ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நிறைய படத்தை பார்த்துட்டேன், தமிழ் படத்தை நிறையா பார்த்துட்டேன். அதாவது இந்த வேறு மொழி படம், அந்த கன்னடா படம், தெலுங்கு படம்னாலும் சரி, தமிழ் டப் பண்ணி வரும்போது இந்த ஆர்ஆர், இது கேஜிஎஃப், இந்த மாதிரி படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. தமிழ் படத்துக்கு ஒரு கை விட்டு கழுவி அவ்வளோதான், தமிழ் படம் ஒரு காசுக்கு ஆகாது, அவ்வளோதான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப இது தப்பு. தமிழ் படத்துக்கு நம்ம மட்டும் தாங்க இருக்குது. இன்னொன்று கேஜிஎஃப்பும் பீஸ்ட்டும் ரிலீஸ் ஆகும்போது, பீஸ்ட்டு ரிலீஸ் ஆகும்போது பீஸ்ட்டு ஒரு நாள் ரிலீஸ் ஆகி அடுத்த நாள் கேஜிஎஃப் வந்தப்பறம் பீஸ்ட்டு ஒரு காசுக்கு ஆகாது, அப்படி இப்படி மொக்கை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கழுவி ஊற்றுனாங்க தெரியுமா. ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்துட்டு அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நானும் அந்த படத்தை பெங்களூரில் தான் பார்த்தேன். அந்த படம் வந்து ஒரு 2 அப்புறம் ஒரு மாதம் கழித்து தான் இந்த படத்துக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 2024 ரிலீஸ் ஆனதுக்கு ஒரு 2 வருஷம் அந்த படத்துக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. இவரும் வேறு படத்தை நடிக்காமல் இந்த படத்துக்கு ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தை எடுத்துருக்காங்க. திரைக்கு வெளியே கொண்டு வந்தால் படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு. படத்தை நான் தேட்டரில் பார்த்தேன், ஃபேமிலியோடு தான் போய் பார்த்தேன். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் வந்து சூர்யா ஃபேன் கிடையாது, நான் எப்பவுமே தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் சூர்யா ஃபேன் கிடையாது, நான் வந்து விஜய் ஃபேன் தான். ஸோ நான் வந்து தளபதி ஃபேன் தான் நான் வந்து சொல்கிறேன். நான் வந்து சூர்யா ஃபேனாக இருந்து நான் அப்படி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு விஜய் ஃபேனாக இருந்து சொல்லிட்டு தான் அந்த படத்தை நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு என்னடா இதில் இந்த படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னீங்களே, எனக்கு அதுதான் ஒத்துக்கலை. ஸோ நம்ம கேம் ஆடிட்டு போகிறோம். ஸோ இந்த கண்டென்ட் நம்ம கேம் கூட கலந்து கிடக்கட்டுமே. நான் நேற்று படத்தை பார்க்கல. ஸோ இன்றைக்கி தான் அந்த படத்தை பார்க்க டைம் கிடச்சி போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்த பிறகு தான் அந்த படத்தை ரிவீல் கொடுக்கணுன்ட்டு. ஏன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போய் படத்தை இது பண்ணக்கூடாது. படத்தை போய் பார்த்துட்டு வருவோம் தேட்டரில், படத்தை எப்படி இருக்குன்ட்டு. படத்தை தேட்டரில் பார்த்தேன். அதில் நிறைய சீக்ரெட்லாம் வச்சுருக்காங்க, பாட்டுக்கு ரீடிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த படம் நல்லா இதாக இருந்துருந்துச்சின்னா, இவங்க நல்ல நெகட்டிவ் கொடுத்துருந்தாங்கன்னா படம் எங்கேயோ போயிருக்கும். இவங்களே இந்த படம் அப்படி இப்படிங்கும்போது இந்த படம் 1000 கோடி தாண்டுற படத்தை இவங்களே இது பண்ணிடுறாங்க.
ஆனால் இப்போ வந்து படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கதை எதிர்பார்த்தேன், அப்படி பார்த்தேன் இப்படி பார்த்தேன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த படம் என்றைக்குமே 1000 கோடி அடிக்கலைனாலும் மினிமம் ஒரு ரெக்கார்ட் பண்ணும். ஒரு 800 கோடி கன்ஃபார்ம், ஒரு 700 ஒரு 900 கோடிக்கிட்ட வரும். ஆனால் ஹிந்தியில் நல்லா ஒரு ஃபாஸ்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹிந்தியில் நல்லா ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஹிந்தியில் அந்த குபேரன் அந்த ரோலுக்கு வந்து ஒரு ஹைப்பு சரியாக வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு ரோலுக்கு வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த ரோல் சரி, அந்த ரோல் வந்து ஒரு வெயிட்டாக காட்டியிருக்காங்க. ஏன்னா கங்குவாவுக்கு ஒரு ஈக்குவல் மாதிரி, கங்குவாவுக்கு ஈக்குவலாக இருக்கிறது சரி, கங்குவா கேரக்டருக்கு ஒரு ஈக்குவலாக அந்த குபேரன் அந்த வில்லன் ரோல் ஒரு ஈக்குவலாகவே கொடுத்துருக்காங்க, வெயிட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், படம் வந்து 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஒரு வாரத்தில் தான் தெரியும் மார்க்கெட்டிங் படம் தேட்டர்லாம் எப்படி இதாகுது அப்படி ஆகுதுன்னு. படம் நல்லா இருக்குது. ஆனால் இவங்க எப்படியோ எதிர்பார்த்துட்டு ஸோ இவங்க என்ன ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா, ஸோ படம் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வாயை பொளந்து பார்ப்பீங்க அப்படி சொன்னும்போது தான் இவங்க வந்து ரொம்ப ஒரு இதாக பார்த்துட்டாங்க. ஸோ சூர்யா ஃபேன், அதாவது இந்த சூர்யாவுக்கு உங்களுக்கு வில்லனா சரி பிடிக்காதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் சேர்ந்து கூட சேர்ந்துட்டு ஆ ஊ அப்படி இப்படி. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று கஷ்டம் என்ன ஒன்றுனா, ஏதோ படத்தை இவங்க தான் போட்டு டேரக்ஷன் பண்ண மாதிரி, இவங்க தான் 350 கோடி போட்டு எடுத்தோம், ஏதோ இவங்க கையிலேருந்து ஏதோ ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து இது பண்ண மாதிரி, ஏதோ இவங்க தான் ஏதோ இது பண்ண மாதிரி. ஆனால் இந்த யூடியூப்பில் போட்டு இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு டென்ஷனு. தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறவன் தேட்டருக்காரன்னு எதுவும் வாய் பேசின மாதிரி இல்லை. ஆனால் சத்தியமாக இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஐயோ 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 ரொம்ப ஓவருங்க. ஆனால் சத்தியமாக இப்படி எல்லா படத்துக்கும் இப்படி பண்ணாங்கன்னா அவ்வளோதான், படம் தமிழ் படத்தில் 1000 கோடி அடிக்கணும்னு நினைக்கிற படம்லாம் அடிக்காது, சத்தியமாக அடிக்காது. அது நான் உண்மைக்கு சொல்கிறேன், 11,000 சில்லற தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இந்த படம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் சூர்யா சார் படம் தான். ஆனால் இவங்க இந்த மாதிரி ரிவீல் கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு. லியோ படத்துக்கும் அப்படி தான் பண்ணாங்க, கங்குவாவுக்கும் அப்படி தான் பண்ணுறாங்க, பீஸ்ட்டுக்கு ரொம்ப இது பண்ணாங்க. பீஸ்ட்டுலாம் நான் பார்த்துட்டேன். வேறு மொழி படம்னா இவங்களுக்கு அது லாஜிக் இல்லாமல் இருந்தாலும் அது ஒரு லாஜிக்குன்றுவாங்க, அதாவது நம்ம ஆட்கள் சொல்கிறேன் சரிங்களா. ஆனால் நம்ம கங்குவா படத்தில் மட்டும் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது தமிழ் படத்தில் இது அப்படி இருக்கலாமே, இது இப்படி இருக்கலாமே, இது ஓவரு அப்படி இப்படின்னுறாங்க. ஸோ அதனால தான் ஸோ இந்த வீடியோ நான் சொல்லணும், இந்த கங்குவாக்கு உள்ள ஒரு ரிவீல் கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்தேன். நான் கங்குவா படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை நான் இப்போ சொல்லிக்கிறேன். நான் ஃபேமிலியோடு தான் போய் பார்த்தேன், எங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு, படம் பிடிச்சிருக்கு. மற்றவங்களுக்கு எப்படி இல்லையோ இல்லையோ, நான் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் படத்தை போய் தேட்டரில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் சரிங்களா. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த கேரக்டர் வந்து கங்குவாக்கு ஈக்குவலாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ கங்குவா கேரக்டர் மாதிரியே இருக்கும் பாருங்களேன். ஃப்ரீ ஃபயரில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். Okay, see you, tata.
Chegou a hora, solta o som.